வணக்கம். நம்ம எல்லாருக்குமே சில நேரம் இப்படி தோணி இருக்கும். உடம்புல என்ன பிரச்சனைனே தெரியாது, ஆனா ஒரு மாதிரி மந்தமா இருக்கும், எப்ப பார்த்தாலும் டயர்டா இருக்கும். இந்த ஃபீலிங்க்கு என்ன பேருன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இது நம்மளோட நவீன வாழ்க்கை முறை உருவாக்குற ஒரு புதுவிதமான பிரச்சனை. அதுக்கு பேர் தான் ஹரி-வரி-கறி சின்ட்ரோம். வாங்க, இத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
பாருங்களேன், இந்த ஒரு வரி எவ்வளவு அழகா நம்ம நிலைமைய சொல்லுது. நம்ம ஒரு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா நம்ம உடம்போ ஒரு ஸ்லோ மோஷன்ல இயங்குற தன்மை கொண்டது. இந்த ஜெட் வேகத்துக்கும் நம்ம உடம்போட மெதுவான தாளத்துக்கும் நடுவுல நடக்கிற ஒரு பெரிய போராட்டம் தான் எல்லா பிரச்சனைக்கும் ஆரம்பமே.
சோ அந்த போராட்டம் தான் நமக்கு இந்த புதுவிதமான ஒரு நவீன கால வியாதியை கொடுத்துருக்கு. எப்பவுமே ஒரு சோர்வு, செரிமான கோளாறு, என்னன்னே சொல்ல தெரியாத ஒரு மந்தமான உணர்வு. இதைத்தான் நாம இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
நம்ம ஊர்ல நம்ம பாட்டிங்க எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, என்னடா உடம்பு ஒரே மந்தமா இருக்குன்னு. அது இதுதான். இதை வெறும் ஒரு மெடிக்கல் கண்டிஷன்னு மட்டும் சொல்லிட முடியாது. நம்ம உடம்பு அதோட இயற்கையான தாளத்தை இழந்து ஒரு மாதிரி சமநிலை இல்லாம உணர்ற ஒரு நிலைதான் இந்த மந்தம். இது உடம்பையும் பாதிக்கும், மனசையும் பாதிக்கும்.
சரி, இந்த மந்த நிலைக்கு பின்னாடி மூணே மூணு மெயின் வில்லன்கள் இருக்காங்க. யாருன்னு பாக்குறீங்களா? அவங்க தான் ஹரி, வரி அண்ட் கரி. அதாவது அவசரம், கவலை, அப்புறம் நம்மளோட நவீன கால சாப்பாட்டு முறை. வாங்க, இவங்க ஒவ்வொருத்தரா நம்மள என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
ஓகே, முதல்ல நம்ம முதல் வில்லன் ஹரியை எடுத்துக்கலாம். பேருக்கேத்த மாதிரி இது அவசரம்தான். இந்த அவசரம் நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டத்துல ஒரு மெக்கானிக்கல் ஃபால்ட்டை, அதாவது ஒரு இயந்திர கோளாற உண்டாக்குது. எப்படி? நாம வேக வேகமா சாப்பிட்றோம் பாத்தீங்களா, அதுதான் முதல் ஸ்டெப்.
இதை சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, ஒரு கிரைண்டர்ல தேங்காவை அப்படியே முழுசா போட்டா என்ன ஆகும்? ஜாம் ஆகி ஸ்டக் ஆகி புகைய ஆரம்பிச்சிரும்ல. அதே தான் நம்ம வயித்துக்கும் நடக்குது. அறிவியல் படி சொல்லணும்னா, நம்ம சரியா மென்னு சாப்பிடாதப்போ சாப்பாட்டை செரிக்க வைக்கிற என்சைம்ஸ்க்கு வேலை செய்யறதுக்கான இடமே இருக்காது. நாம வேக வேகமா சாப்பிடுறது நம்ம வயித்துக்குள்ள முழு தேங்காய போடுறதுக்கு சமம்.
அப்போ என்ன ஆகும்? வயித்துக்குள்ள போக வேண்டிய சாப்பாடு ஒரு பேஸ்ட் மாதிரி போறதுக்கு பதிலா பெரிய பெரிய துண்டுகளா போகுது. இதனால வயிறு அதை செரிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்குது. கடைசியில சாப்பாடு அப்படியே செரிக்காம கல் மாதிரி வயித்துலே கிடக்குது.
சுருக்கமா சொல்லணும்னா, நீங்க அவசரமா சாப்பிடுறதுனால உங்க வயித்துக்குள்ள ஒரு பெரிய மெக்கானிக்கல் டிராஃபிக் ஜாம் உருவாகுது. அவ்வளவுதான் விஷயம்.
சரி, இப்போ டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு. அடுத்த வில்லன் என்ன பண்றாருன்னு பாப்போம். இவர்தான் வரி, அதாவது கவலை. இது நம்ம செரிமான அமைப்பு மேல போடப்படுற ஒரு நியூரலாஜிக்கல் பிரேக் மாதிரி. இங்கே தான் ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் நடக்குது. நாம டென்ஷனா ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும்போது நம்ம உடம்புல கார்டிசால்னு ஒரு ஹார்மோன் சுரக்கும். இது என்ன பண்ணும் தெரியுமா? குடல் இயங்குறதுக்கு ரொம்ப முக்கியமான செரட்டோனின்ங்கிற ஹார்மோனை பிளாக் பண்ணிடும். இது எப்படி இருக்குன்னா, ஒரு புயல்ல டெலிஃபோன் கம்பி கட்டாடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
மூளை டே சாப்பாட்டை கீழே தள்ளுன்னு குடலுக்கு மெசேஜ் அனுப்பும். ஆனா அந்த மெசேஜ் போய் சேராது. Connection cut. இதோட விளைவு என்ன தெரியுமா? நம்ம நரம்பு மண்டலம் ஓவரா ஆக்டிவேட் ஆகி குடலோட இயக்கம் கிட்டத்தட்ட 90% நின்னு போயிடும். ஆமா, நம்ம குடல் அந்த ஸ்ட்ரெஸ்னால அப்படியே ஒரு ஃப்ரீஸான ஸ்டேட்டுக்கு, அதாவது உறைந்த நிலைக்கு போயிடும். ஒரே வரியில சொல்லணும்னா, உங்க கவலை உங்க குடலை அப்படியே உறைய வச்சிடுது, லிட்டரலா ஃப்ரீஸ் பண்ணிடுது.
இப்போ நம்மளோட மூணாவது கடைசி வில்லனுக்கு வருவோம், கறி. ஆனா இது நீங்க நினைக்கிற மாதிரி நம்ம வீட்டு குழம்பு பத்தினது இல்ல. இது நம்மளோட மாடர்ன் சாப்பாட்டு முறைய பத்தின ஒரு கெமிக்கல் தாக்குதல்.
இங்க கறினா டிரான்ஸ்ஃபேட், ரிஃபைன்டு கார்ப்ஸ், அதாவது பதப்படுத்தப்பட்ட உணவுகள். இதெல்லாம் நம்ம குடலுக்குள்ள போய் நல்லது செய்யற பாக்டீரியாவை எல்லாம் அழிச்சிட்டு கெட்ட பாக்டீரியாவை வளர்த்து விடும். இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. ஒரு அழகான பொட்டு புடவை மேல ஆசிட் ஊத்துனா என்ன ஆகும்? அங்கங்க ஓட்ட விழுந்துரும்ல. அதே தான் நம்ம குடலுக்குள்ளேயும் நடக்குது. இந்த கெமிக்கல் அட்டாக்னால குடலோட உட்புற சுவர் டேமேஜ் ஆகுறது. இத தான் லீக்கி கட் சிண்ட்ரோம்னு சொல்றாங்க, அதாவது ஓட்ட விழுந்த குடல். இதனால நல்லது செய்யற பாக்டீரியா போய் வீக்கத்தை உண்டாக்குற பாக்டீரியா அதிகமாகுது. இது நம்ம உடம்பு முழுக்க ஒரு விதமான உள்காயத்தை, அதாவது ஒரு நாள்பட்ட அழற்சியை உண்டாக்குது.
இதோட பயங்கரமான விளைவு என்னன்னா, அந்த ஓட்டைகள் வழியா நச்சுப் பொருட்கள் எல்லாம் நம்ம ரத்தத்துல நேரடியா கலக்குது. யோசிச்சு பாருங்க, இதுதான் இன்னைக்கு இருக்கிற பல வியாதிகளுக்கு மூல காரணமா அமையுது.
அடடா, இவ்வளவு பிரச்சனை இருக்கா? சரி, இந்த பிஸியான மாடர்ன் லைஃப்ல இந்த மூணு வில்லன்களையும் நம்ம எப்படி தான் ஜெயிக்கிறது? இதுக்கு ஒரு வழியே இல்லையா?
கண்டிப்பா வழி இருக்கு. அதுக்கு பேரு தான் ஹேபிட்டோம் தீர்வு. ஹேபிட் அதாவது பழக்கம், பயோம் அதாவது நம்ம குடல்ல வாழ்ற கோடிக்கணக்கான நுண்ணுயிரிகள். இது ரெண்டையும் சேர்க்கிற ஒரு கான்செப்ட் தான் இது. நம்ம குடலுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறத விட அதோட இயல்பான அறிவை, அந்த பழக்க நுண்ணறிவை திரும்பவும் ட்ரெயின் பண்றது தான் இதோட நோக்கம்.
இதுதான் இந்த முழு விஷயத்தோட முக்கியமான டேக்அவே. ரொம்ப சிம்பிளான ஸ்மார்ட் ஸ்வாப்ஸ் தான் இதுக்கு தீர்வு. ஹரி பிரச்சனைக்கு 32 முறை மெல்ற ரூல். வரி பிரச்சனைக்கு சாப்பிடறதுக்கு முன்னாடி 2 நிமிஷம் மூச்சு பயிற்சி. கறி பிரச்சனைக்கு கோக் பெப்சிக்கு பதிலா நம்ம ஒரு மோர். பார்க்க சின்ன விஷயமா தெரியலாம், ஆனா இதெல்லாம் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்.
சரி, அந்த 32 முறை மெல்லுற ரூல்னா என்ன? சிம்பிள். ஒரு வாய் சாப்பாடு எடுத்துக்கோங்க. அது உங்க வாய்க்குள்ளேயே நல்லா கூழ் மாதிரி ஆகுற வரைக்கும் பொறுமையா மெல்லுங்க. அதுக்கப்புறமா தான் முழுங்கணும். அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான பழக்கம்.
அடுத்தது அந்த வாகல் சுவாச பயிற்சி. சாப்பிட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நேரா உட்காந்துக்கோங்க. 2 நிமிஷம் மெதுவா ஆழமா மூச்சை இழுத்து விடுங்க. மூச்சு உங்க வயிறு வரைக்கும் போகணும். இந்த ஒரு சின்ன விஷயம் உங்க குடல சாப்பாடு வரப்போது ரெடியாயிருன்னு சொல்லி எழுப்பி விடும்.
கடைசியா அந்த ப்ரோபயோட்டிக் ஸ்வாப். ரொம்ப சிம்பிள். டெய்லி குடிக்கிற ஒரு சோடாவுக்கோ இல்ல சக்கரை ஜூஸ்க்கோ பதிலா நம்ம நீர்மோர் குடிங்க. இது உங்க குடலை சரி பண்ணி நல்ல பாக்டீரியாவை வளர்க்கறதுக்கு ரொம்பவே உதவும்.
பாத்தீங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் மூலமா நம்ம உடம்பு இழந்த அதோட இயற்கையான தாளத்தை நம்ம திரும்ப கொண்டு வர முடியும். நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த இயல்பான அறிவை மறுபடியும் ஆக்டிவேட் பண்ற மாதிரி தான் இது.
உங்க உடம்புக்குன்னு ஒரு தனிப்பட்ட அறிவு இருக்கு. அது உங்ககிட்ட பேச முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கு. ஆனா அதை கேட்கறதுக்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்குறீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.